அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரது வாழ்விலும் சுபிட்சங்களும் நன்மைகளும் ஏற்பட்டு இந்த ஆண்டு மிகப்பெரிய செல்வத்தையும் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல சுகங்களையும் ஆயுளையும் ஆரோக்கியமும் மற்றும் பல செல்வங்களை பெற்று வாழ ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜியின் சார்பாக செல்வம் நான் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். போன ஆண்டு நமக்கு தென்மேற்கு பருவமழை ஏமாற்றிவிட்டது. வடகிழக்கு பருவமழை நல்ல மழையாக அமைந்தது. இந்த ஆண்டு 2024ஆவது ஆண்டு தென்மேற்கு பருவமழை நிச்சயம் பொய்த்து போகாது. பல பேரின் வாழ்க்கைக்கு பிரகாசமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் போன ஆண்டு ராகு மேசத்தில் நெருப்பு ராசியில் இருந்ததால் பெரும் மழையை கொடுக்க முடியவில்லை. இந்த ஆண்டு மீன ராசியில் ராகு இருப்பதால் தென்மேற்கு பருவமழை நிச்சயம் சராசரி அளவை தாண்டியும் நமக்கு பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்று கூறி உங்களுக்கு இந்த குரோதி வருட புத்தாண்டுகளோடு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.